பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய ஒளியின் ஒலி யோசுவா புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 5வது வசனம். உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள், கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார். நீங்க எதிர்பார்த்திருக்கிற காரியத்துல, நீங்க விரும்பி இருக்கிற காரியத்துல, பல நாட்களாய் எந்த காரியத்துக்காக நீங்க காத்திருக்கீங்களோ அந்த காரியத்துல கர்த்தர் ஒரு அற்புதத்தை இந்த நாளிலே செய்ய போகிறார். பல நாட்களா இந்த காரியத்துல ஒரு அற்புதமே நடக்காம இருக்கே, இந்த அற்புதம் நம்முடைய வாழ்க்கையில நடந்துராதா அப்படின்னு காத்திருக்கீங்களா? இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். நீங்க விரும்பி இருக்கிற காரியத்துல, நீங்க எந்த காரியத்திற்காக பல நாட்களா காத்திருக்கீங்களோ அந்த காரியத்துல ஒரு அற்புதம் நிச்சயமா நடக்கும். ஒருவேளை பல நாட்களா உங்க வாழ்க்கையில அற்புதம் நடக்காமல் இருந்திருக்கலாம். இப்ப நீங்க செய்ய வேண்டிய ஒரு காரியம் இருக்கு. கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம் உங்க வாழ்க்கையில என்ன இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம் நம்முடைய வாழ்க்கையில காணப்படும் சொன்னா நிச்சயமா அற்புதம் நடக்காது. அப்ப தேவனிடத்துல இருந்து ஒரு அற்புதம் நடக்க வேண்டும் என்று சொன்னால் தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை நம்ம வாழணும். தேவனுக்கு பிரியமில்லாத காரியம் உங்க வாழ்க்கையில ஏதாவது இருக்கும் என்று சொன்னால் நீங்கள் மனம் திரும்பி கர்த்தரிடத்துல ஒப்புரவாகுங்க, உங்களை ஒப்பு கொடுங்க. நிச்சயமா ஆண்டவர் உங்களை மன்னித்து அந்த காரியத்துல உங்களை மன்னித்து உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்திருக்கிற அற்புதத்தை உங்க வாழ்க்கையில செய்வார். அந்த பாவத்தை அறிக்கை செய்து விட்டுருங்க, இனி அந்த பாவத்தை செய்யாதீங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்திருக்கிற அந்த அற்புதம் நிச்சயமா நடக்கும். அது நடக்க போகுது. God bless you.